ஜெர்மனியில் ஓட்டுநர்கள் எவ்வளவு நேரம் தங்களது வாகனத்தை தரித்திருக்கின்றார்கள் என்பதனை காட்ட பார்க்கிங் டிஸ்கை பயன்படுத்த வேண்டும். ஆனால் ஆன்லைனில் விற்கப்படும் அனைத்து பார்க்கிங் டிஸ்க் மாடல்களும் சட்டப்பூர்வமானவை அல்ல. பதினைந்து தர பதினொன்று சென்டிமீட்டர் அளவுள்ள பி சின்னத்துடன் கூடிய நிலையான நீலம் மற்றும் வெள்ளை நிற டிஸ்குகள் மட்டுமே ஜெர்மனியில் அனுமதிக்கப்படுகின்றன. ஆடம்பரமான, வண்ணமயமான அல்லது தானாக சரி செய்யக்கூடிய பதிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அத்துடன் இவற்றை பயன்படுத்தினால் அபராதமும் விதிக்கப்படலாம். மின்னணு பார்க்கிங் டிஸ்குகளும் ஆபத்தானவை என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். பெடரல் மோட்டார் போக்குவரத்து ஆணையத்தின் முறையான ஒப்புதல் அடையாளத்தை மட்டுமே கொண்டிருந்தால் மட்டுமே அவை சட்டப்பூர்வமானவை. இது இல்லாமல் அவை செல்லுபடியற்றதாக கருதப்படுகின்றன. ஆஸ்திரியா, பெல்ஜியம் மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற சில நாடுகளில் மின்னணு டிஸ்குகள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளன. எனவே ஓட்டுநர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அபராதம் நீங்கள் எவ்வளவு நேரம் வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்தீர்கள் என்பதனை பொறுத்தது. முப்பது நிமிடங்களுக்கு இருபத்தி ஐந்து யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும். அதேவேளை மூன்று மணி நேரத்திற்கு மேல் எனில் நாற்பது யூரோக்கள் வரை அபராதம் விதிக்கப்படும். சிக்கல்களை தவிர்க்க அங்கீகரிக்கப்பட்ட டிஸ்குகளை பயன்படுத்துங்கள். பல்பொருள் அங்காடிகள், எரிவாயு நிலையங்கள் அல்லது வன்பொருள் கடைகளில் இதனை வாங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.